வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் வாழ்க வளமுடன். தினம் ஒரு ஞானகளஞ்சிய பாடல், பாடல் எண் 293. மனிதனின் உயர்வு. உயிர்கட்கு வெட்ப தட்ப ஏற்றம், காமம், உணர்ச்சிகள் பொதுவாகும். இவற்றை தீர்க்க உயிர்களெல்லாம் உணர்ச்சி சூழ்நிலை, பழக்கம், ஒக்கதம், முயற்சியினை பயன்படுத்தும். உயிர்களிலே பிற உயிரின் உணர்ச்சி கூர்ந்து உணர்ந்து ஒத்துதவும் பேராற்றல் பெற்ற உயிரினமே மனிதன் என்னும் உயர்ந்த தோற்றம். உண்மையினை உயர்ந்து ஒழுகல் உயர் அறம் ஆகும். இவ்வாறு இந்த பாடலில் மகரிஷி அவர்கள் மனிதனின் உயர்வு பற்றி சிறப்பாக